Already அஞ்சு பார்ட் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ தமிழ் ஹண்ட்ரட் இம்பார்ட்டன்ட் இலக்கணம் கொஸ்டின்ஸில் அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Hi hello government officers, welcome to daily five minutes study channel. இது போன்ற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, இன்றைக்கான ஹண்ட்ரட் கொஸ்டினை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஒன், பொய் அகற்றும் பிரித்தெழுதுக. பொய் ப்ளஸ் அகற்றும். செந்தமிழ் பிரித்தெழுதுக. செம்மை ப்ளஸ் தமிழ். எட்டு ப்ளஸ் திசை சேர்த்தெழுதுக. எட்டு திசை. அருகுற எதிர்ச்சொல்லை கண்டறி. தொலைவில். அணுகு என்பதின் எதிர்ச்சொல் விலகு. பொருந்தா சொல்லை கண்டறிய. உயர்திணைக்குரியதல்லாத பால் வகை கண்டறிக. ஆண்பால், பெண்பால், பலர்பால். இது எல்லாமே ஆண்கள் பெண்கள். ஸோ மனுஷங்களை குறிக்குது உயர்திணைக்குறை. பட் பலவின் பால் அப்படிங்கிறது வந்து தவறான இணை. பொருந்தா சொல்லை கண்டறிக. கொழுந்து வகை அல்லாததை கண்டறிக. கீரை தண்டு, வேப்பங்கொழுந்து, பனங்குருத்து, நெல் துளிர். இது எல்லாமே வந்து அந்த செடி ஸ்டார்ட் ஆகும்போது வர கொழுந்து. பட் கீரை தண்டு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது நல்லா வளர்ச்சி அடைந்த பிறகு வரக்கூடியது. அதனால் இதுதான் பொருந்தாதது. பின் வருவனவற்றுள் தவறான செய்தியை தரும் தொடர் எது? இந்த கொஷின்ஸ் வந்து நீங்கள் செயல் பகுதி நல்லா படிச்சிருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக வந்து ஆன்சர் பண்ண முடியும். தவறான செய்தி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ மிச்ச பேலன்ஸ் உள்ள நாலுமே பார்த்திங்கன்னா சரியான செய்தி. ஸோ நம்ம சரியான செய்தி என்னங்கிறத பார்த்துடலாம். அரிக்கமேடு அகழாய்வில் ரோமானிய நாணயங்கள் கிடைத்தன. புறப்பொருள் வெண்பா மாலை என்னும் இலக்கண நூலிலும் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டுள்ளது. பட்டி மண்டபம் பற்றிய குறிப்பு மணிமேகலையில் காணப்படுகிறது. இது மூன்றுமே தவறான சொற்கள், சரியான சொற்கள். மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. சோறு சாரி கூடை முடைந்தான் அப்படிங்கிறது தான் சரியான விடை. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. எருது எக்காலமிடும். Simplified group four study materials according to new syllabus நம்மளோட சேனலில் அவைலபிளாக இருக்குது. தமிழ், maths அண்ட் ஜென்ரல் ஸ்டடீஸ்னு நீங்கள் சப்ஜெக்ட் வைஸாகவே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி நைன் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சீக்கிரமாக இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி சீக்கிரமாக மெட்டீரியலை பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. கொடிகட்டி பறத்தல் புகழ்பெற்று விளங்குதல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கான்டினென்ட் கண்டம். கான்வர்சேஷன் உரையாடல். ஆர்த்தோகிராஃபி எழுத்திலக்கணம். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை கண்டறிக. கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். ஸோ மித்த சென்டென்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே கம்ப்யூட்டர் வந்திருக்கு, ஆசான், அதே மாதிரி செயற்கைக்கோள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏவும் திறன் நம்மிடம் உள்ளது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிறமொழி சொற்கள் கலந்த சொற்கள். பட் வந்து கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர் நம்மளோட தமிழ் பழமொழியிலே இருக்குது. ஸோ இதுதான் வந்து சரியான விடை. ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான பொருளை அறிதல். உடலின் உறுப்பு தலை. இதில் உள்ள மிச்ச தலை பார்த்திங்கன்னா அந்த செடியில் உள்ள தலை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அப்போ தலை அப்படிங்கிறது தான் வந்து உடலின் உறுப்பை குறிக்கிறது. சரியான விடை. ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான பொருளை அறிதல். அறிவு பகுதி கலை.
ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஈ என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. அப்போ சரியான பொருள் தான் மித்த ஆப்ஷன் எல்லாமே. ஈ என்பது ஒரு உயிரெழுத்து, ஈ அப்படிங்கிறது ஒரு பறவைன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஈதல் பகிர்ந்து கொடுத்தல் அப்படின்னு சொல்லப்படும். ஸோ இதுதான் சரியான விடை. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வடு, மூசு, குறும்பை, கச்சல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கிறது? பிஞ்சு வகை. அடுத்து வயல் என்பது எதனை குறிக்குது? பழனம், செய். இது எல்லாமே இந்த ரெண்டு வேர்டுமே வந்து வயல் அப்படிங்கிறதான் குறிக்குது. கேட்டான் என்ற சொல்லின் வேர்ச்சொல் கேள். வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க. பாடு, பாடுதல். பார் என்னும் வேர்ச்சொல்லின் பெயரெச்ச வடிவம் பார்த்த. வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க. படி, படித்தல். ஆகிய ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் மைக்ரேஷன் நகர்தல். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. நாக்கு, நைடதம், நொய்யல், நோன்பு. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். சாந்தம், சுரும்பு, சைலம், சோலை. சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆடுபவரின் கரக செம்பின் தலையில் நன்கு படியும்படி உட்புறமாக தட்டி அடிப்பாகத்தை செய்கின்றனர். இப்போ கரக செம்பின் அடிப்பாகத்தை உட்புறமாக தட்டி ஆடுபவரின் தலையில் நன்கு படியும்படி செய்கின்றனர். இந்த வந்து இத்து இச்சு இது வந்து கரெக்டாக இந்த இடத்துல வச்சுருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆட்சிக்கு அரசனின் அறம் கூறும் துணை புரிந்தன அறநெறி மன்றம். இது வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ அறம் கூறும் மன்றங்கள் அரசனின் அறநெறி ஆட்சிக்கு துணை புரிந்தன. இது வந்து நீங்கள் நாலு சாய்ஸை ரீட் பண்ணாலே உங்களுக்கு ஆன்சர் புரிஞ்சிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பறிக்கப்பட்ட பறந்து நின்ற என் மனம் மலரை போல மரக்கிளையிலிருந்து வாடுகிறது. கொஸ்டின் வேர்ட்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ சரியான விடை என் மனம் பறந்து நின்ற மரக்கிளையிலிருந்து பறிக்கப்பட்ட மலரை போல் வாடுகிறது. அடுத்தது, பள்ளிக்கூடம் எங்குள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது என கூறுவது எவ்வகை விடை? சுட்டு விடை. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுதல் இனமொழி விடை. காமராசர் நகர் எங்கே இருக்கிறது என்ற வினாவிற்கு இந்த வழியாக செல்லுங்கள் என்று விடையளிப்பது சுட்டு விடை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் இலா. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் எது? பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள்? சுட்டுவிடை, மறைவிடை, நேர்விடை ஆகிய மூன்று விடைகளை எவ்வாறு அழைப்பர்? வெளிப்படை விடைகள். செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். குமரன் ஓவியம் வரைந்தான், செய்வினை வாக்கியம். பிறவினை சொற்றொடரை கண்டறிதல். கபிலனை திருந்தச் செய்தான். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. தமிழ் பற்று தமிழறிஞர்களால் வளர்க்கப்பட்டது, செயப்பாட்டு வினை. இடிவிழுந்த மரம் போல இவ்வுவமை கூறும் பொருள் விளக்கம் துன்பம்.
எம்பலம் என்பது சின்னம். டெரிட்டரி நிலப்பகுதி. அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள். வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொலி கூட்டம். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறுதல் மறைவிடை. பிளாக் போர்டு கரும்பலகை. தவறான இணை. ரிப்பீட் மிகுதியாக. கோல்டு பிஸ்கட் தங்க ககு தங்க கட்டி சரியானது. அது மாதிரி ஈக்குவலாக சமமாக. யூஸ் பயன்படுத்துதல். ரிப்பீட் அப்படின்னா மறுபடியும் சொல்கிறது, ஆனால் மிகுதியாகன்னு இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் தவறான இணை. அடல்ட்ரேஷன் கலப்படம். தவறான ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. தஞ்சை தஞ்சாவூர், நெல்லை திருநெல்வேலி, புதுகை புதுக்கோட்டை, மயிலை மயிலாடுதுறை அப்படிங்கிறது தவறா தவறான மருவு பெயர். மருவுச்சொல் சரியான இணைகளை கண்டறிக. சைதை சைதாப்பேட்டை, அதே மாதிரி மயிலை மயிலாப்பூர், நெல்லை திருநெல்வேலி. ஸோ கும்பை கும்பகோணம்ங்கிறது தவறானது. மருவுச்சொல் சரியாக பொறுத்துக. சைதை சைதாப்பேட்டை, புதுகை புதுக்கோட்டை, புதுவை அப்படின்னா புதுச்சேரி, நாகை அப்படின்னா நாகனம். ஸோ புதுக்கைன்னு வந்தால் புதுக்கோட்டை, புதுவைனா புதுச்சேரி. நிறுத்தற்குறி அறிக. கூட்டத்தின் தலைவர் சக்தி அவர்கள் இப்போது தலைப்பில்லை அப்படிங்கிற தலைப்பில் பேசுவார் ஸோ என்று அறிவித்தார். ஓகேங்களா, லாஸ்ட்டு ஃபுல் ஸ்டாப் வரும். ஸோ கரெக்டானது கூட்டத்தின் தலைவர் என்ன கண்டென்ட் சொல்கிறாங்களோ அதை வந்து டபுள் கொட்டேஷன் மார்க்கில் கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்ல பேசக்கூடிய ஹெட்டிங் வந்து சிங்கிள் கொட்டேஷன் மார்க்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். மன்னர்களின் பெயர்களை குறிப்பிடாமல் சேர சோழ பாண்டியர் என்று பொதுவாக பாடுகிறது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு மூணு பேர் இருந்தால் கம்மா போடும்னு தெரியும். ஸோ ஒரே வாக்கியத்தில் ரெண்டு செய்தி வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு செய்திக்கு அடுத்து இந்த மாதிரி ஒரு ஃபுல் ஸ்டாப் வந்து நம்ம வைக்கணும். அடுத்தது சரியான நிறுத்திய குறிகளை உடைய வாக்கியத்தை கண்டறிக. நல்லவை வெல்லும் தீயவை தோற்கும். ஸோ ரெண்டு கண்டென்ட் கொடுத்துருக்காங்களே, அப்போ ஒரு இதுக்கு ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் ஃபுல் ஸ்டாப் வச்சு ஒரு கம்மா நம்ம கொடுக்கணும். அடுத்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு எழுத்து வழக்கு எழுத்து வழக்கில் அமைந்த சொல் எது? ஸோ எழுத்து வழக்கு அப்படின்னு சுத்த தமிழ் சொல் அப்படிங்கிறது தான் எழுத்து வழக்கு. சொல்லு, சொல்லிக்கன்னு, சொல்கிறா இதெல்லாமே வந்து பேச்சு வழக்கு சொற்கள். அடுத்ததாக பின்வரும் எழுத்து வழக்கில் அமையாத சொல். அப்போ செல்க, வருக, படித்தான் இதெல்லாம் நம்ம எழுதுறதுக்கு யூஸ் பண்ணுற வார்த்தை. குந்திக்க அப்படிங்கிறது பேச்சு வழக்கு. சரியான எழுத்து வழக்கு தொடரினை தேர்ந்தெடு. நேற்று நீ வந்தாயா? அப்போ எழுத்து வழக்கு அப்படின்னாலும் சுத்த தமிழில் வந்து எழுதுவோம். இப்போ நேற்று நீ வந்தியா, அவன் வருவானா, வருவாயா, இது எல்லாமே வந்து பேச்சு பேச்சு வழக்கு. அப்போ எழுத்து வழக்கில் உள்ளது வந்து நேற்று நீ வந்தாயா அப்படிங்கிறத சுத்தமான தமிழ் எழுத்து வழக்கு. அடுத்து சிங்கம் சரியான சொல் குருளை. சிங்கக்குட்டியை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா குருளை சொல்லுவாங்க. அதனால் சிங்கத்துக்கு இந்த ஆப்ஷனில் கொடுத்துருக்கிறதுல சரியானது குருளை. அடுத்து பசு கன்று. சுவர் எழுப்பினான். பொருத்தமான காலம் கவிதை இயற்றினாள்ங்கிறது இறந்த காலம். இயற்றி முடிச்சுட்டா தான் சொல்கிறாங்க கவிதை இயற்றினால்னு. ஸோ இறந்த காலம் இது சரியான விடை. நிகழ்காலத்தை குறிப்பது நடக்கிறது.
சிரி என்ற வேர்ச்சொல்லின் எதிர்காலம் சிரிப்பால். நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யார்? நீ விபத்து ஏற் தீ விபத்து ஏற்பட்டால் செய்யக்கூடாதவை யாவை? ஸோ நிறைய விஷயம் இருக்குது அப்படிங்கிறப்ப யாவை அப்படிங்கிறது கொண்டு வரணும். மீனாட்சி சுந்தரனார் நல்ல தமிழில் பேசி விளக்கும் திறமை பெற்றிருந்தார். டேஷ் அவருடைய மாணாக்கர்கள் அவரிடம் கற்பதனை மிகவும் விரும்பினார்கள். ஆகையால் அவருடைய நல்ல திறமை இருந்தது, ஆகையால் அவங்களோட மாணவங்க வந்து ரொம்ப விருப்பமாக அவர்கிட்ட படித்தாங்க. மாபெரும் புத்தக கண்காட்சி காமராசர் அரங்கத்தில் நடைபெற்றது. புத்தக கண்காட்சி எங்கு நடைபெறுகிறது? சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடுக்க. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்ற. தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் திரிந்துவிடும். நட்பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமும் யாருக்கும் பயனின்றி அழியும். ஸோ இது வந்து உவமை கொடுத்துருக்காங்களே, எப்படி வந்து பால் திரியுமோ அது போல் நற்பண்பு இல்லாதவனோட பெருஞ்செல்வமும் யாருக்கும் பயனில்லாமல் அழியும் அப்படிங்கிறது. அப்போ இது வரக்கூடியது அது போல. இரு பொருள் ஆக்குதல். ஆக்குதல் அப்படிங்கிறது செய்தல், சமைத்தல். இப்போ சோறு ஆக்குதல் இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ செய்தல், சமைத்தல். அடைப்புகள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மதலை, வானம் ஊன்றிய மதலை. மாணவன் சாரி தனது, தனதுங்கிற வேர்டு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன ஆப்ஷன் வந்து கரெக்டாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். சால உரு தவ நனி கூர் களி என்ற ஆறு சொற்களும் ஒரே பொருளை தரும், அவற்றை கண்டறிக. மிகுதி. உயர்ந்தோங்கு மலை இத்தொடரில் ஒரு பொருளுக்கு இரு சொற்கள் உள்ளன, அவற்றை தேர்ந்தெடு. உயர், ஓங்கு. நகை என்னும் சொல் தருள் சொல் தரும் இரு பொருள் குறிப்பிடுக. சிரிப்பு மற்றும் அணிகலன். குறில் நெடில் பொருள் வேறுபாடு. பாரி பரி. பாரி அப்படிங்கிறது வள்ளலையும் பரி அப்படிங்கிறது குதிரையும் குறிக்கிறது. அடுத்து கூற்று. மாலுமிகள் கோள்களின் நிலையை வைத்து புயல் மழை போன்றவை தோன்றும் காலங்களையும் கடல் நீர் பொங்கும் காலத்தையும் அறிந்து தகுந்த காலத்தில் கப்பல்களை செலுத்தினர். இது வந்து கூற்று. இதுக்கான காரணம் மானு மாலுமிகளின் அனுபவ அறிவு கப்பல்களை செலுத்த உதவுகிறது. தவறு. அவங்க வந்து புயல் மழை போன்றவை தோன்ற காலங்களை கடல் நீர் பொங்கும் காலத்தையும் அறிந்து தான் வந்து கப்பல்களை செலுத்துனாங்க. அப்போ இவங்க ஜஸ்ட்டு வந்து வெறும் அனுபவ அறிவுனால செலுத்துறாங்க கொடுத்துருக்காங்களே, அப்போ காரணம் வந்து தவறு, கூற்று தான் சரி. அடுத்தது ஹோமோகிராம், ஒப்பெழுத்து. காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர். நூல் த்ரெட்டு. யாண்டு என்னும் சொல்லின் பொருளினை எழுதுக. எங்கே? பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். ஈன்று பெற்று. கொம்பு கிளை. அதிமதுரம் மிகுந்த சுவை. குரங்கு கவி.
தகுந்த சொல்லை தேர்ந்தெழுதுக. வீட்டு பயன்பாட்டிற்காக பொருட்கள் வாங்குபவர் நுகர்வோர். பின்வருவனவற்றை பொருத்தி விடையளிதல். ஃபஸ்ட் ஒன் ஆ அப்படிங்கிறது வந்து நிறையை குறிக்கும். ஆடு மந்தை, ஒளி. ஒளி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கற்றை, கல், குவியல். கட்டளை தொடரை கண்டறிக. பூக்களை பறிக்காதீர். இவ்வரிகளில் உள்ள பொருள்கோளை கண்டறிக. ஆழத்து மேலே குவளை குளத்துள வாளின் நொடிய நெடிய குரங்கு. இதில் வந்து கொண்டு கூட்டு பொருள்கோள் தான் இந்த பாடலுக்கான அணி. விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல என்று விருந்தை பற்றி கூறும் நூலை கண்டிடுக. கலிங்கத்து பரணி. பிழை திருத்துதல். ஒரு ஓர். இப்போ நமக்கு செட் ஆஃப் சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க, எது ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. நிறைய சிற்றூர் இருக்கும், அதில் ஓர், ஓகேங்களா, ஒரு பர்டிகுலராக ஒரு சிற்றூர். ஸோ ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. நம் தமிழ் மக்கள் அருமருந்தென அருந்தும் உணவே அறிந்தவர். பிழையை திருத்தி எழுதுக. ஒரு புத்தகம், ஓர் புத்தகம்னு வராது. ஸோ ஒரு புத்தகம் நம்ம சொல்லும்போது ஒரு புத்தகத்தை தான் மென்ஷன் பண்ணி சொல்லுவோம். ஸோ ஒரு புத்தகம். சொல் பொருள் பொறுத்துக. வாரணம் யானை, சூரன் வீரன், பரி குதிரை, கழுகு பாக்கு. அடுத்தது சொல் பொருள். சரியான சொல்லையும் பொருளையும் தேர்ந்தெடுக. அல்லல் என்பது சேறு என்பதை குறிக்கும். அடுத்தது சொற்பொருள் தான். கழனி வயல், கழனி வயல், சமர் போர், களம் கப்பல், ஆழி கடல். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். ஈஸ்ட்மன் என்பவர் படச்சுருள் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தார். ஸோ கண்டுபிடித்தார் அப்படிங்கிறதா வரும். இதுக்கு முன்னாடி கண்டுபிடித்தன அப்படின்னு கொடுத்தா கண்டுபிடித்தது, கண்டுபிடித்தனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ கண்டுபிடித்தார், இது ஈஸ்ட்மன் அப்படிங்கிற ஒருத்தர் தான் குறிக்குது. ஸோ கண்டுபிடித்தார் அப்படிங்கிறதா வரும். மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன. இந்த மாதிரி மரங்கள் இந்த மாதிரி உயிரில்லாத பொருள் குறிக்கும் போது தான் வளர்ந்தன, சென்றன இந்த மாதிரி வரும். ஓகே, அடுத்து காட்டு விலங்குகள் பலவும் வர தொடங்கின. ஓகே, அடுத்து வந்து உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து ஒரு பேராகிராஃப் கொடுத்து அதுலேருந்து ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு ரீட் பண்ணாலே ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ரீட் பண்ணி நீங்கள் எக்ஸாம் டைம்லேயே வந்து ஆன்சர் பண்ணிக்கலாம். ஆன்சருமே உங்களுக்கு அந்த பேராகிராஃபில் இருக்கும். Next hundred videos hundred questions வந்து நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். I hope you enjoy this video. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you. Always keep smiling, keep studying.